வணக்கம் நேயர்களே. குணமே கர்மா, விழிப்புணர்வே பரிகாரம். இந்த பகுதியில நம்ம தொடர்ந்து சூரியனோட குணத்தை பத்தி பார்த்தோம். அதுக்கு முதல்ல சரராசி, ஸ்திரராசி, உபயராசியோட குணங்களை பத்தி விரிவா பார்த்தோம். சூரியனோட குணங்களை பார்க்கும்போது சூரியனால வரக்கூடிய அந்த பித்திரு தோஷத்தை பத்தி பார்த்தோம். அது ஒரு உதாரண கதையோட பார்த்தோம். கடந்த இரண்டு பகுதிகளை மன்னிக்க முடியாத குற்றமாகிய திருத கர்மாவை பத்தியும் மன்னிக்கக்கூடிய குற்றமான திருதாத்திரத கர்மாவை பற்றியும் பார்த்தோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது என்னன்னா, மன்னிப்பே தேவையில்லாத கர்மா, அது அத்திருத கர்மா. நம்ம மன்னிப்பு கேட்காம தானாவே சரியாயிடும், மன்னிப்பு கேட்க வேண்டியதில்லை. இந்த திருத கர்மா அடைஞ்சவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, என்ன வேண்டியும் எவ்வளவு கெஞ்சியும் எவ்வளவு ப்ரே பண்ணியும் எந்த சாமிக்கும் கண்ணு இல்லையே, எந்த சாமியும் கண்ணு திறக்கலையே அப்படிம்பாங்க. ஏன்னா அவங்க மன்னிக்க முடியாத குற்றத்தை பண்ணியிருக்காங்க, அந்த விளைவை அனுபவிச்சே ஆகணும். அந்த விளைவை அனுபவிச்சு ஆகணும். அவங்க என்ன பண்ணுவாங்க, தெய்வத்தை கும்பிட்டு அது போயிடும்னு நினைப்பாங்க. அப்ப தெய்வம் ஏற்படுத்தி வச்ச தீரி, தெய்வம் ஏற்படுத்திய லா, தெய்வம் ஏற்படுத்திய விதியெல்லாம் என்ன வருது? மன்னிக்க முடியாத குற்றத்தை செஞ்சுன்னு துன்பத்தை அனுபவிச்சு ஆகணுங்கிறதானே அது விதி. அதை தான் விதின்னு சொல்றோம். மன்னிக்கக்கூடிய குணத்தெல்லாம் மதியில சமாளிச்சிடலாம்னு சொல்லுவோம். அவன் என்ன சொல்லுவான், திருத கர்மம் அடைஞ்சவன், விதியை மதியால வெல்ல முடியாதுப்பா, அது நான் ஒத்துக்க மாட்டேன், விதி வலியது அப்படிமா. ஏன் அப்படின்னா மன்னிக்க முடியாத குற்றம் அவன்கிட்ட இருக்குது, அதை பேஸ் பண்ணியிருக்கான், என்னென்னமோ செஞ்சு பார்த்து முடியல, அதுல இருந்து தப்பிக்க முடியல, அது விளைவு அனுபவிச்சுட்டான். ஆனா மன்னிக்கக்கூடிய குற்றத்தை பண்ண என்ன சொல்லுவான், மதி இருந்தா விதியை வெல்லிடலாம். நான் பாரு இந்த மாதிரி ஒரு துன்பம் வந்துச்சு, இந்த மாதிரி போனேன், அதுல இருந்து தப்பிச்சிட்டேன். இவனுடைய கர்மா திருதாத்திரத்த கர்மா. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கர்மா தான் இருக்குன்னு கிடையாது. ஒருத்தருக்கே 3 கர்மா வெவ்வேறு வகையில இருக்கும். அதுல அந்த மன்னிக்க முடியாத குற்றம் செஞ்சு பண்ணியிருந்தோம்னா நம்மள ஓரளவுக்கு புண்ணியம் செஞ்சு வந்தவங்கன்னு அர்த்தம். நம்ம முன்னோர்களோ நாமளோ மன்னிக்க முடியாத குற்றமான பஞ்சமா பாதகம் பண்ணி அதன் விளைவா நம்ம கர்மா வந்துருச்சோம்னா நம்மள பாவம் செஞ்சவங்க தான். நீ என்ன சாமி கூப்பிட்டாலும், என்ன ஆன்மீகம் பேசினாலும், ஜோசியரா இருந்தா, மதகுருவா இருந்தா, நீ பூஜை பண்ற பூசாரியா இருந்தாலும் சரி, புரோகிதரா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் நீ கர்மா பண்ணால்தான் நீ விதியில இருந்து தப்பிக்க முடியாது. அங்க மன்னிக்க முடியாத குற்றம் அவங்க முன்னோர்களோ பண்ணிட்டாங்க, நீயோ பண்ணிட்ட. அதெல்லாம் விதி விலக்கெல்லாம் கிடையாது கடவுள்கிட்ட. கடவுள் எல்லாத்துக்கும் ஒரே மாதிரிதான் பண்ணுவாரு. நீ அவர் ரொம்ப பரிச்சயமான ஆளு, நீ அவர் ரொம்ப போற்றக்கூடிய ஆளு, நீ அவர்கிட்ட ரொம்ப நெருங்கி இருக்கிற ஆளு, அவருடைய இதெல்லாம் தெரிஞ்சு வச்சிருக்காள் அப்படிங்கிறதுக்கு உனக்கு சலுகையெல்லாம் கிடையாது. தெரிஞ்சு வச்சிருந்தா நீ தப்பிக்கிற வழி மார்க்கத்தை நீ கண்டுபிடிச்சிக்கிறது தான் உனக்கு. அதுக்கு நீ தெரிஞ்சு வச்சுக்கிறதுனால உடனே எலக்ட்ரிசிட்டி பத்தி நல்லா ஒருத்தர் தெரிஞ்சு வச்சிருக்கா தொட்டா ஷாக் அடிக்க முட்டுருமா?
நான் வந்து இதுல பிஹெச்டிங்க எலக்ட்ரிசிட்டியில பிரம்மாதமே அது எனக்கு தெரியும் அப்படின்னா நீ தொட்டு பாரு, சாக்கடிக்காம இருந்தான்னு பார்க்கலாம். அதான் அதை மாதிரி தான் கடவுள். அப்ப வந்து தெரிஞ்சு வச்சுக்கிறது வேற, பரீட்சை ஏற்படுத்திக்கிறது வேற, அந்த விளைவுகளை அனுபவிக்கிறது, அதை விதியை தெரிஞ்சுக்கணும். அதுதான் இயற்கை நம்மளோட பிரம்மாண்டமானது. அது வந்து ரொம்ப அசால்ட்டா நினைக்க, அது நம்மளோட மிகப்பெரிய ஆள் ஒரு ஆள் நம்ம இருக்கோம் அப்படிங்கிறது அப்பதான் நம்ம ஈகோ போவோம். இல்லைன்னா நம்ம ஈகோ போகவே போகாது. நம்மளோட எல்லா எந்த வகையிலும் ஈடு இல்லாத ஒரு ஆள் நம்மளை ஆட்சி பண்ணிட்டு இருக்கிறான் அப்படின்னு நினைச்சு பாருங்க, நம்ம ஈகோ அப்படியே பொசுக்குன்னு பொசுங்கி போயிடும். அந்த மாதிரி வந்து இந்த karma வந்து பண்ணவங்க வந்து நான் கடவுளை கும்பிடுறது வேஸ்ட், சாமியை கும்பிடணுமா, மதம் மாறிடுவாங்க சில பேர். நான் இது மாதிரி இந்த சாமியெல்லாம் கும்பிட்டேன், எதுவும் இல்லை, நான் வந்து இதுக்கு மாறுறேன், வேற மதத்துக்கு மாறுறேன்னு சொல்லிட்டு மாறிடுவாங்க. அங்க போனாலும் அதே காரியம் தான் நடக்கும். ஆனா அங்க போய் ப்ரே பண்ணாலும் இதே தன்மை தான் மறுபடியும் வரும். அது எதுக்கு ஒரு சமாதானத்தை ஏற்படுத்திக்குவாங்க. பாவத்துக்கு நீ மன்னிப்பு கேட்டாகணும் அப்படி எல்லா மதத்திலும் இருக்குது. நீ செஞ்சதை அனுபவிச்சானுங்க. பகவத்கீதையில இருந்து கர்ம யோகம் அப்படின்னு சொல்றாங்கன்னு இல்ல, அந்த கர்ம யோகத்தை பத்தி ரொம்ப தெளிவா சொல்றது வந்து பகவத்கீதை. அதே மாதிரி பாவங்களுக்கு வந்து மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்றது வந்து கிறிஸ்டியானிட்டியில கேட்கறாங்க. பாவங்கள்லாம் வந்து மன்னிப்பு கேட்டாகணும் அப்படி, மன்னிச்சாதான் பாவம் போகும் அப்படிங்கிற மாதிரி. அந்த மன்னிச்சுங்கிறது அதான், அதை மன்னிக்கக்கூடிய கர்மாவா இருந்துச்சுன்னா மன்னிப்பு கேட்டா அது போகுது இல்லை, அந்த மன்னிப்பு கேட்கணும். நேரடியாக கேட்கிற மன்னிப்பு அது. யாரோ ஒருத்தர் போய் அங்க கேட்கிற மன்னிப்பு கிடையாது, அவங்ககிட்டயே போய் கேட்கணும். அவங்க இல்லைன்னா அதை உணரணும், அது தவறுதான் அப்படின்னு சொல்லிட்டு மன்னிச்சுக்கணும்னு சொல்லிட்டு நம்ம இயற்கையில கேட்காம அந்த பிரபஞ்ச பேரறிவுக்கு போய் சேரும். ஆளே இல்லையே, நம்ம எதுக்கு நம்ம மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னா, நம்ம என்ன இப்ப நம்ம இங்க நம்ம பேசிட்டு இருக்க விஷயம் தெரியாம போயிடுங்கிறீங்களா? இதுக்கு ப்ளூ பிரிண்ட் போட்டதே பிரபஞ்ச பேரறிவா தான் இருக்கும். இது வழியா ஒருத்தர் அறிவை கெடுக்கணும்னா கெடுத்துட்டு போயிட்டே இருக்கும். அது அவன் கர்மவன் எப்படி இது வழியா ஒருத்தர் அறிவை விருத்தி பண்ணா அதை விருத்தி பண்ணிட்டு போயிட்டே இருக்கும். நீ செய்ய ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே ஒரு செயலை வந்து பிரபஞ்ச பேரறிவுல ரெக்கார்ட் பண்ணாம நீ செய்ய முடியாது. நீ செஞ்சிட்டு இருக்கும் போது ரெக்கார்ட் ஆகும், நீ செஞ்சு முடிச்சா ரெக்கார்ட் ஆகும். அதுக்கு என்ன பலன் அப்படிங்கிறது அங்க ஏற்கனவே முடிவா அது வேற வைப்ரேஷனா மாறி எப்படியோ ஒண்ணு ஒண்ணு வந்து சேர்ந்துடும். அதனால அங்க தெரியாமலாம் தப்பிக்கலாம் முடியாது. நம்மள எல்லா கண்ணும் வச்சு இப்பயே பாருங்க, எல்லா இடத்துலயும் கேமரா இருக்கு. 1000 கண்ணு உடையவள்னு சொல்லுவாங்க அம்மனுக்கும் 1000 கண்ணு. இப்ப 1000ன்னா 10,000 கண்ணு இருக்குது. நீ எது செஞ்சாலும் தெரிஞ்சிடும். அப்ப இங்க இருக்க கேமராங்களே சாதாரண மனிதனால உருவாக்கப்பட்ட கேமராக்களை நீ எது செஞ்சாலும் காமிச்சு கொடுத்துருந்த. அப்ப எல்லா வகையிலும் கண்ணு இருக்கிறவன் அவன் எப்படி பாத்துட்டு இருப்பான்? அவன் எல்லா வகையிலும் பார்த்து கரெக்டா வச்சுக்குவான். அவன் வந்து நீ ரூமுக்குள்ள பூந்து கதவை சாத்திட்டு செஞ்சாலும் அவன் பார்த்துட்டு தான் இருப்பான். அவனுக்கு அந்த மாதிரி கண்ணு, அது மாதிரி பாத்துருவான்.
அது மாதிரி மன்னிக்க முடியாத குற்றத்தை செஞ்சவங்க என்ன செஞ்சு இந்த துன்பத்தை அனுபவிச்சுனேன்னு பேசுவாங்க. மன்னிக்கக்கூடிய குற்றத்தினால திருதாத்திரத கர்மாவால வந்த கர்மாவை அனுபவிக்கிறவங்க வந்து மதியால வென்றலாம், அதுக்கு ரெமிடி இருக்குது, அதுக்கு பரிகாரம் இருக்கா, செஞ்சு வரலாம்னு சொல்லுவாங்க. இந்த அத்திருத கர்மா எப்படி? இன்னைக்கு சப்ஜெக்ட் அதுதானே. அத்திருத கர்மான்னு என்ன? அத்திருத கர்மானா மன்னிப்பே தேவையில்லா குற்றம். அதனால நான் தப்பு பண்ணிருக்கேன், அப்புறம் மன்னிப்பு கேட்க வேண்டியது இல்லையா? ஏத்துக்கிற மாதிரி இல்லையா? ஆமா இருக்கு. நீ எண்ணத்துல தவறு பண்ற பத்தியா, எண்ணத்துல நீ தவறு நினைச்சாலும் அது கர்மா. எண்ணத்துல ஒருத்தர் கெடுத்தலாம் நினைக்கிறீங்க, எண்ணத்துல ஒரு திருடிடலாம் நினைக்கிறீங்க, எண்ணத்துல ஒரு தவறு பண்ணிடலாம் நினைக்கிறீங்க, அந்த இடத்துல கர்மா உருவாயிடும். சார் அதுக்கு நான் மன்னிப்பு கேட்க வேண்டியது இல்லையா? நீ எண்ணத்துலதான் நினைச்ச, ஆனா செயலாக்க முடியலையே. நீ உண்மையிலே கெட்டவன்னு வச்சுக்கோ, ஒரு தப்பு பண்ணணும்னு சொல்லிட்டு பிளான் பண்ற, பிளான் பண்ணி எல்லாம் ரெடி பண்ற, அந்த நேரத்துல யாரோ ஒருத்தர் வந்துடுறாங்க, இல்லைன்னா ஏதோ ஒரு சந்தர்ப்பம் சொன்னா அதை செய்ய முடியாம போயிடுது. நீ நல்லவன் கூட எடுத்துக்க வேணாம், நீ கெட்டவனே வச்சுக்கோ. நீ நல்லவனா தான் அது இதெல்லாம் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு விடுறது. ஐயோ இதெல்லாம் வேணாம், இதெல்லாம் ரொம்ப அசிங்கம், இந்த மாதிரி தவறுலாம் ஈடுபட வேணாம் நினைக்க விடுறது வந்து எண்ணத்துல மட்டும் நினைச்சு செயல்ல செய்யல. கெட்டவனாவே வச்சுக்கோ, நீ நல்லவனா இருக்க வேணாம், ஆனா சந்தர்ப்பம் சொல்ல செய்ய விடாம பண்ணிடுச்சு. அப்ப எண்ணத்துல நினைச்சோம் இல்லையா, அதுல உருவாகிற கர்மா தான் அத்துருத கர்மா. அது நீ செயலாக்கல இல்லையா, அதனால வந்து வர மாதிரி வரும், அந்த துன்பம் உனக்கு தெரியாம போயிடும். அதான் நான் சொன்னேன்ல போன நிகழ்ச்சியில், ஒரு பஸ் இடிக்கிற மாதிரி வந்திருக்கும், இவன் நோந்திருப்பான், இவனுக்கு தெரியாம இவன் தப்பிச்சிருப்பான், டிரைவரும் நம்ம ஏமாந்து அவனுக்கும் தெரியாது இவனுக்கும் தெரியாது. அந்த டிரைவரும் நம்ம கரெக்டா ஓட்டுறோம்னு நினைச்சிட்டு வருவான், அந்த நேரத்துல வந்து இவனும் கரெக்டா அந்த நேரத்துல தப்பிச்சிருப்பான். அதே திருதாத்திரத கர்மா இருக்கணும்னா தான் லேசா அவன் இடிச்சிருவான், இடிச்சோன்னா அவனே அவனை பையனை அந்த அவனை வண்டியில எடுத்துட்டு போய் காப்பாத்திடுவான். அதே அத்திருத்த கர்மா வந்தா அவன் இறந்திருப்பான், அப்ப மன்னிக்க முடியாத குற்றத்துல போயிட்டு. ஒரு சம்பவம் நடந்துருது, அதை ரெமிடியே பண்ண முடியலன்னா மன்னிக்க முடியாத குற்றம். ஒரு சம்பவம் நடந்தது அதுக்கு ரெமிடி இருக்கு அப்படின்னா மன்னிக்கக்கூடிய குற்றம். ஒரு சம்பவத்தை எண்ணத்துல மட்டும் நினைச்சிருக்கிறான், செயல்ல அவன் செய்யவே இல்லை அப்படின்போது இது வந்து மன்னிப்பே தேவையில்லாத குற்றம். அதுதான் அத்திருத்த கர்மம். ஒரு தோட்டத்துல போய் அவனை திருடணும்னு நினைக்கிறான், அது எண்ணத்துல நினைக்கிறான், அது திருடிட்டு வந்தாலும் நினைக்கிறான், எல்லாம் போறான் வரான், அங்க திடீர்னு ஒரு நாய் குறைச்சிட்டு வருது. அப்ப வந்து ஐயோ வேணான்னு சொல்லிட்டு பயந்து வந்துடுறான். இல்லைன்னா யாரோ அங்க பாக்குறாங்க, அப்ப வேணான்னு சொல்லிட்டு வந்துடுறான். இல்ல அப்படின்னா இவனுக்கே மனசு மாறுது, இது ரொம்ப கேவலமான வேலை இல்லை திருடுறது அப்படின்னு அவன் மனசு மாறு. எண்ணத்துல நினைச்சா உடனே கர்மா உருவாயிடும். எண்ணத்துல நினைச்சா அவன் வைப்ரேஷன் கர்மா கிரியேட் பண்ணிட்டும் பிரபஞ்ச பேரறிவுல காஸ்மிக் கான்சியஸ்னஸ்ல இருந்து நம்ம தப்பிக்க முடியாது, அங்க உடனே உருவாயிடும். ஆனா இவன் செய்யல இல்லையா, அப்ப வந்து இவனுக்கு துன்பம் வர மாதிரி வந்து அந்த இது இருக்கும், இவன் ஒரு துன்பத்தை அனுபவிப்பான், கரெக்டா அதுக்கு உண்டான இது வரும். எப்படின்னா நான் சொன்னேன் இந்த பஞ்சர் வண்டி பஞ்சர் ஆகுது, பக்கத்திலே வந்து பஞ்சர் கடை இருக்குன்னு சொன்னேன் இல்லைங்களா.
அது வந்து அத்திருத்த கர்மாவுக்கு உதாரணமா சொன்னேன். இவங்க வந்து பஞ்சர் ஆகிற மாதிரி சூழ்நிலை அந்த இடத்துல கரெக்டா அந்த ஆணி வந்து இவங்களுக்கு குத்தணும். அப்ப என்ன பண்ணா, முதல்ல போற வண்டியோ இல்ல வேற யாரோ கால்லயோ அதை டக்குன்னு தட்டி விட்டுறாங்க. ஒரு செகண்ட்ல இவன் வந்து பஞ்சர் ஆகாம தப்பிச்சிருவான். நம்ம பஞ்சர் ஆகாம தப்பிச்சிருக்கோங்கிறது இவங்களுக்கே தெரியாது. அதுதான் அத்திருத்த கர்மாவோட சிறப்பு. நம்ம எல்லாமே ஒவ்வொரு நிமிஷம் பொழைச்சுதான் இருக்கோம். இதை வேதாத்திரி மகரிஷி அருமையா சொல்லுவாரு. என்னப்பா பொழைப்பு நடத்துற, என்னப்பா பிழைப்பு நடத்துற அப்படின்னு ஒருத்தர் கேட்கறேன்னு வச்சுங்க, அதோட அர்த்தம் என்னன்னு சொல்லி வேதாத்திரி மகரிஷி தான் என்ன சொல்லி கொடுத்தாரு. நாம ஒவ்வொருத்தரும் இந்த நிமிஷம் வந்து சாவாம தப்பிச்சுக்கிறோம். இங்க பூகம்பம் வராம தப்பிச்சிருக்கிறோம், இங்க ஒரு வெடி விபத்து நேரம் தப்பிச்சிருக்கிறோம், இந்த இடத்துல வந்து ஒரு இந்த கூரை இடிஞ்சு விழுவாம தப்பிச்சிருக்கிறோம். அப்போ ஒவ்வொரு நிமிஷமும் தப்பிச்சு பிழைச்சிருக்கோம். அந்த பிழைச்சிருக்கிறத என்னப்பா இப்ப பிழைப்பு நடத்துற அப்படின்னு கேட்க, அப்ப எதை வச்சு நீ பிழைச்சிருக்க, எதை வச்சு நீ பிழைச்சிருக்க, அதான் உன்னோட பொழப்பு, அதான் karma அப்படின்னு. கர்மஸ்தானம்னு 10ஆம் இடத்தை சொல்றாங்களே, அது வந்து பிழைக்கிறது. பிழைக்கிறதுனா எந்த கர்மாவில இருந்து நீ தப்பிச்சிருக்கிற அதான் பிழைக்கிறது. அதனால டீப்பா புரிஞ்சுக்கணும். மகரிஷி ரொம்ப சிம்பிளா சொல்லுவாரு, ஆனா அதோட கருத்தை வந்து அவருடைய டிவோட்டிங்கா கருத்தை ஆழமா புரிஞ்சுக்குவாங்க. மகரிஷி சொல்லும் போது அது வந்து ரொம்ப அழுத்தமா கூட சொல்ல மாட்டாங்க, ஆனா தியரியா சொல்லுவார். மகரிஷிட்ட வேதாத்திரி மகரிஷி ஒரு சிறப்பை தியரியா அதை சொல்லி மனசுல பதிவு வச்சிருவார். ஒரு தடவை மனசுல இப்ப எனக்கு வந்து அவர் சொன்ன அத்தனையும் வந்து என்ன நீங்க சொன்னாலும் என் மைண்ட் விட்டு போகாது. அதுல இருந்து மாறி கூட நடந்திருப்பேன், அது வந்து வேற வழி இல்லாம நடந்திருப்பேன், ஆனா மைண்ட்ல இருந்து அது போகாது. மறுபடியும் அதை உணர்ந்துருவேன். உணர்ந்து மறுபடியும் அந்த அதை அடையறதுக்கு என்ன வழி இருக்கான்னு சொல்லிட்டு பார்ப்பேன். அந்த பிழைப்புங்கிறத வந்து உயிர் தப்பிக்கிறது. பொழைச்சிக்கிட்டான் ஆஸ்பத்திரியில இருக்கான், பொழைச்சிட்டான், அப்ப பொழைச்சிட்டான் சந்தோஷமா. அந்த பொழப்பை தான் இது என்ன பொழப்புன்றங்கிறது. அப்ப என்ன பொழப்புன்றா எதுல இருந்து தப்பிச்சிருக்கிற, எந்த கர்மால இருந்து தப்பிச்சிருக்கிறது, என்ன பொழப்புங்கிறது. அப்ப நிறைய விஷயங்கள் நம்ம வந்து நம்மள அறியாம தப்பிச்சு தான் இருக்கிறோம். நிறைய குடும்பத்துல பிரச்சனை வராம சில இதுல தப்பிச்சிருப்போம். ஆயிலுக்கு கரெக்டா நமக்கு அந்த ஏதோ ஒரு உடம்பு தொந்தரவு வரமா இருக்கும், சரியான நேரத்துல அந்த உணவு சாப்பிடுவோம், தப்பிச்சிருப்போம். சரியான நேரத்துல அந்த டாக்டர்கிட்ட போய் அந்த சரியான நேரத்துல டிவியில பார்த்து ஒரு விஷயம் தெரிஞ்சா செய்வோம், அந்த நிமிஷம் அது பெருசா வர வேண்டியது, அதை சாப்பிடுவோம், உடனே தானா சரியா இருக்கும். நமக்கு தானா சரியா இருக்கு நமக்கு தெரியாம இருக்கும். நம்ம விஷயங்கள் தானா சரியா இருக்கு அப்படிங்கிறது நமக்கு தெரியாம இருக்கும். ஒருத்தர் ஏமாத்த பார்த்திருப்பாங்க, ஆனா அவங்க ஏமாத்த முடியாம போயிருக்கும் சந்தர்ப்பம். நாம அவங்க நல்லவங்கன்னு நினைச்சிட்டு இருப்போம், ஆனா அவங்க ஏமாத்துறது நம்மளை காப்பாத்தி விட்டுருக்கோம் அந்த அத்திருத்த கர்மம். இப்படி நிறைய உதாரணங்கள் நம்ம நீங்க வாழ்க்கையில எடுத்து பாருங்க. எல்லாமே பாத்தீங்கன்னா இந்த அத்திருத்த கர்மாங்கிறது வந்து நம்ம மன்னிப்பு கேட்க வேண்டியதில்லை, தானா. இவங்க என்ன சொல்லுவாங்க தெரியுமா, எண்ணங்களுக்கு வலிமை. நீ எண்ணங்கள்ல நினைச்சாதானே வரும், பேசுவாங்க. அப்ப சிரிப்பா இருக்கும் எனக்கு, நீ எண்ணத்துல எனக்கு தப்பே வராது, எனக்கு ஏதாவது பாதை வர நினைக்க நடக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்களும் அந்த அத்திருத்த கர்மம் எண்ணத்தில் நினைக்கிறாங்க, நடக்கல.
ஆனா தப்பு பண்ணிட்டு நீ எண்ணத்துல எனக்கு நடக்காதுன்னு நினைச்சு சொல்லிப்பாரு, வருதான்னு பார்க்கலாம். நீ தப்பு பண்றது ரெமெடி தேடாம சொல்லு பார்க்கலாம், வருமா பார்க்கலாம். திருத்த karma பண்ணிட்டு எனக்கு வராதுன்னு நினைச்சு பாரு, வருதான்னு பார்க்கலாம். எத்தனை பேர் அனுபவத்துல நம்ம பாக்குறோம், எத்தனை கருத்தை கேட்கிறோம். நம்ம போல பேர் தூங்குற நேரம், சாப்பிட்ற நேரம் பூரா அது போக மிச்ச நேரத்தை வந்து இந்த கருத்துக்கள் ஆராய்ச்சி தான். அப்ப எத்தனை இதை பாக்குறோம், எத்தனை ஸ்பீச் கேட்கறோம். அங்க திருத karma இருக்கவன் அனுபவிச்சுதான் தேடுறான், திருதாத்திர karma இருக்கவன் ரெமெடி தேடுறான், அதுல இருந்து தப்பிச்சுக்கிறான். அத்திருத karma இருக்கவன் எதுவுமே கேட்கல, தப்பிச்சிருக்கிறான். அவன் சொல்ல எங்களுக்குலாம் அது வராது சார் அப்படிமா. உனக்கு வராதுன்னா உன்னை காப்பாத்திட்டு இருக்க, உன்னை பொழைக்க வச்சிருக்கு. எல்லாம் எண்ணத்துல நினைச்சு செயல்ல செய்யாம மட்டும் பாத்தீங்களா, அந்த கர்மாவால தான் நம்ம வாழ்றோம். எண்ணத்துல நினைச்சு செயல்ல செஞ்சிருந்தோம்னா அதுக்குண்டான தண்டனையை நம்ம வந்து மறுபடியும் ரெமெடி தேடிதான் ஆகணும். எண்ணத்துல நினைச்சு செயல்ல செஞ்சு அதை மன்னிக்க முடியாம போயிருந்தா அதுல இருந்து தப்பிக்க முடியாது. இதுதான் நல்லா புரிஞ்சுக்கணும். துன்பமே இல்லாம வாழணும் அப்படின்னு சொல்லி நினைக்கணும் அப்படின்னா எண்ணத்துல நம்ம கெட்ட எண்ணங்கள் குணம் வந்து குணத்துல வந்து வரும். இந்த கர்மாங்கிறது என்னங்கிறீங்க, நம்ம குணமே தான் karma. அது எப்படி நம்மள அங்க கொண்டு போகணும், குணமா பண்ணி தான் கொண்டு போகணும். ஒருத்தர் ஒரு இடத்துக்கு வரவழைக்க நாங்க முடிக்கணும்னு அது பிளான் பண்ணிடுச்சோம்னா அவன் குணத்துல வந்தாதான் நாங்க போவான். அங்க போனா நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு தான் அவன் போறான். அங்க வரவழைக்கிறது யார்? குணம் தானே. அங்க போக சொல்றது யார்? குணம் தானே. அந்த குணம் மூலியமா தான் karma வரும். அந்த குணத்தையே நீங்க நம்ம டக்குன்னு புடிச்சிட்டோம்னா பழக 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 பத்தியா இந்த குணம் முதல்ல சொன்னிச்சு நம்ம கேட்கல, சரி போனா இப்ப பட்டோம், அடுத்த கொஞ்சம் உஷாரா இருப்போம். ஒரு 10 தடவை படுங்க, 11வது தடவையா தெரிஞ்சுக்கலாம். அட தெரிஞ்சுக்கிட்டாச்சும் போலாம், போ அடுத்த பிறவில பாத்துக்கலாம், தெரிஞ்சுக்கிட்டோம் அடுத்த பிறவில பாத்துக்கலாம். அதை தெரிஞ்சுக்கிட்டோம்ல, சாவத்துக்குள்ள அது என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டோம்ல அப்படிங்கிற ஒரு திருப்தியாச்சும் நமக்கு இருக்கணும். அதனால வந்து எண்ணத்துல நினைச்சு செயல்ல செய்யாம இருக்கிறது அத்திருத karma. எண்ணத்துல நினைச்சு செயல்ல செஞ்சுட்டு உடனே parigaram தேடினது வந்து திருதாத்திரத karma, மன்னிக்கக்கூடிய குற்றம். எண்ணத்துல செஞ்சு செயல்ல செஞ்சு அது பாதகமா போய் மன்னிப்பு நம்ம கேட்டாலும் கிடைக்காத அளவுக்கு மிகப்பெரிய பாதகம் நடந்துச்சு அப்படின்னா அங்க வந்து அது திருத karma. இந்த 3 கர்மாவை நல்லா புரிஞ்சுக்கிட்டு ஒவ்வொரு செயலையும் நமக்கு வரும். ஏற்கனவே ஒவ்வொரு செயலும் இருக்கும், எல்லாமே karma உடையவங்க. அதுதான் உண்மையான மெஞ்ஞானம். அதை தான் நம்ம கத்துக் கொடுத்தாங்க வேதாத்திரி மகரிஷி. இறையருள் வாசி சித்தர்லாம் அப்படியே செதுக்கி வச்சார் மைண்ட்ல. இறையருள் வாசித்தர் உபதேசத்தை கேட்டோம்னா மனசுல அப்படியே அந்த பதிஞ்சிரும். நீங்க அதை செயல் செய்யும்போது அப்படியே ஞாபகத்துக்கு வரும். வேதாத்திரி மகரிஷி கருத்து அப்படிதான், அந்த செயல் செய்யும் போது ஞாபகத்துக்கு வரும். நம்ம வேற வழி இல்லை, அது தெரிஞ்சுட்டே தான் தப்பு பண்ணுவோம். karma உள்ள தூண்டும். இந்த karma வந்து ஆசைப்படுத்தும், நீ செய்ய நீ செய்ய பாத்துக்கலாம், அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, இப்படிலாம் பார்த்தா பொழைக்க முடியாதுப்பா, நீ செய்யப்பாடு. karma நம்மள ஆசையை தூண்டும். ஆனா அந்த மனம்ங்கிற இயற்கை என்ன பண்ணும், ஆசையெல்லாம் தூண்டாது. உன் பிரியம், உன்னை நான் சுதந்திரம் கொடுத்துருக்கேன், அந்த சுதந்திரத்தை நான் தடுக்க விரும்பல, நீ செய்யறதுன்னா செஞ்சுக்கோ, வரதை நீ பாத்துக்கோ, நான் வந்து செய்யாதப்ப தப்புன்னு தடுக்க மாட்டேன். அப்படி இயற்கை தடுக்கிறதா இருந்தா எவனும் தப்பு பண்ண மாட்டானே. இயற்கை மட்டும் அவ்வளவு பெரிய பவர் உள்ள இயற்கை வந்து ஒருத்தனை தவறே செய்யாம தடுக்கலாம் இல்ல. அப்ப ஏன் கொடூரங்கள் நடக்குது? ஏன் இவ்வளவு பெரிய பஞ்சமா பாதகம் தொடர்ந்து நடந்துட்டு இருக்குது? இயற்கை தடுக்காது. உன் பெரிய நீ செய்ய, நீ அனுபவிச்சுக்கோ.
அந்த karma பண்ணவங்க வந்து அவன்கிட்ட அழகா மாட்டுவாங்க. அவன் அந்த karma மறுபடியும் புதுப்பிச்சுக்கிறதுக்கு அதை செஞ்சுட்டு போயிட்டே இருப்பான். ஒரு கொலைக்கு ஒருத்தர் உள்ளாவறானா அந்த karma திருத்த karma இருக்கு, அதுக்கு உள்ளாவறான். இவன் செஞ்சு அந்த karma விலை கொடுத்து வாங்கிட்டு போயிட்டே இருக்கான். ஒரு திருட்டுக்கு ஒருத்தன் உள்ளாவறானா அந்த karma உள்ளவனா இருக்கிறான், திருடானா அந்த karma விலை கொடுத்து வாங்கிட்டு போயிட்டே இருக்கிறான். karma தன்னைத்தானே வளர்த்தி. அதனால அந்த karma தீரை நல்லா புரிஞ்சதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா நம்ம செயலோட தன்மை வேகமா குறைஞ்சிரும். நம்ம எல்லா வகையிலும் அது வந்து அறிவுறுத்தும். அதுதான் விழிப்புணர்வா நாம வந்து karma தியரி கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா, நாம வந்து இப்ப இல்லைன்னா கூட சரி, ஏதோ ஒரு காலத்துல நம்ம அதை புரிஞ்சு அதுல இருந்து ஓரளவுக்கு சமன் பண்ணி வாழ்ந்துடலாம். வெற்றி பெற வேண்டியதில்லை, சமன் பண்ணி வாழ்ந்துட்டு போயிடலாம். நேயர்களே, நாளைக்கு மீண்டும் நாம வந்து இந்த பித்திரு தோஷத்தையே வந்து இன்னும் ஒரு சில உதாரணத்தோட இன்னும் 2-3 பகுதி பார்ப்போம். இன்னும் நல்லா மனதுல பதிகிற மாதிரி பார்ப்போம். எனவே எண்ணத்துல வந்தா கூட சரி, பித்திருக்கள்கிட்ட வந்து நீங்க karma ஏற்படுத்திடாதீங்க. எண்ணத்துல வரும்போதே நிறுத்திக்கங்க, அதை செயல்ல கொண்டு வந்துடாதீங்க. எண்ணத்துல வரும்போது நிறுத்திட்டா எந்த இதுவும் தேவையில்லையே, அதை செயல்படுத்திட்டா தானே மறுபடியும் அங்கேயே ரெமெடி தேடணும். அங்க ரெமெடி பண்ண முடியாம போனாதான் அதை மன்னிக்க முடியாத குற்றமா மாறும். அதனால எண்ணத்துல வரும்போதே அதை கண்ட்ரோல் பண்ண பழகு. நானும் பழகுறேன், நீங்களும் பழகுங்க. மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திப்போம். குணமே கர்மா, விழிப்புணர்வே பரிகாரம். வணக்கம், வாழ்த்துக்கள்.